வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். v. o.c. துறைமுக ஆணையத்தின் உத்தரவின் பேரில் கதிர்வேல் நகர் பகுதியில் கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதியில் தேங்கிய மழைநீரை அகற்றும் பணியில் v. o.c. துறைமுக சேர்பர்சன் மிஸ்டர் சுசந்தா குமார் புரோஹித் IRSEE அவர்கள் மற்றும் deputy chairperson mister Rajesh Soundararajan IAS அவர்கள் உத்தரவின் பேரில் v. o.c. துறைமுக டெபுட்டி கன்சர்வேட்டர் கேப்டன் J. கிங்ஸ்டன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் P. கீதா ஜீவன் மற்றும் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களுடன் இணைந்து v. o.c. துறைமுக தீயணைப்பு வாகனம் மூலமாக மழைநீரை அகற்றும் பணி வெகு விரைவாக நடைபெற்று கொண்டு வருகிறது. கடந்த சில தினங்களாக தூத்துக்குடியில் வடகிழக்கு பருவமழை பெய்து வருவதால் தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. அவற்றை அகற்றும் பணியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான P. கீதா ஜீவன் நேரில் சென்று பார்வையிட்டு தேங்கியுள்ள மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாநகராட்சி 16வது வார்டுக்கு உட்பட்ட கதிர்வேல் நகரில் குடியிருப்பு பகுதியில் மழை நீர் தேங்கியிருப்பதாக பொதுமக்களிடம் இருந்து வந்த தகவலின் பேரில் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் அங்கு நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் குடியிருப்பு பகுதியில் தேங்கிய வெள்ள நீரை வேகமாக வெளியேற்றும் வகையில் v. o.c. துறைமுக தீயணைப்புத்துறை வாகனத்தை உடனடியாக கொண்டு வர வைத்து அதன் மூலமாக தேங்கியிருந்த மழை நீரை வெளியேற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனால் தற்போது கதிர்வேல் நகர் பகுதியில் தேங்கியிருக்கும் வெள்ள நீரை வேகமாக வெளியேற்றி வருவதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாமன்ற உறுப்பினர் உயர்திரு கண்ணன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் டினோ உள்ளிட்டோர் இருந்தார்கள். இந்த பகுதியில் வெள்ளம் சூழ்ந்திருக்குன்னு சொல்லி கொஞ்சமும் அசராம சிங்கப்பெண் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் அவர்கள் அவ்வளோ லெவலுக்கு நடந்து சென்று சகதி முள் மண் எதையுமே பார்க்காம கல் முள்ளுன்னு பார்க்காம அந்த லெவலுக்கு அந்த மக்களுடைய குறைகளை கேட்டு தெரிஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு சிங்கப்பெண் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு அமைச்சராக அமைஞ்சிருக்குன்னா அது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதங்க. எல்லாமே அந்த பகுதியில் இருக்க பெண்கள் எல்லாமே அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க இந்தந்த குறைகளை எந்த நேரத்தில் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன உதவினாலும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்களை குறைய உடனே தீர்க்கிறதுல இவங்களை மிஞ்சுறதுக்கு எந்த லெவலுக்குமே ஆளே கிடையாதுங்க.
ஏன்னா அமைச்சர்களால் சிலருக்கு பெருமை, சிலரால் அமைச்சர் பதவிக்கே பெருமை. அந்த வகையில் அமைச்சர் பதவிக்கே பெருமை சேர்த்து கொண்டிருப்பவர் சிங்க பெண்க. பாருங்க எவ்வளவு லெவலுக்கு துர்நாற்றம் வீசக்கூடிய சாக்கடைன்னு கூட பார்க்காம அந்த இடத்துலையும் இறங்கி அந்த பெண் சொல்லக்கூடிய இடத்துல இந்த இடத்துலலாம் தண்ணி தேங்குது, இதெல்லாம் எங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுங்கம்மா, எடுத்து விடுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து அந்த மாமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்கள்ட்ட சொல்லி அதை உடனே அப்புறப்படுத்துறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணியிருக்காங்க. இது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. எல்லாமே இந்த மாவட்டமே, தூத்துக்குடி மாவட்டமே இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு அவ்வளோ லெவலுக்கு தூய்மையாக இருக்கணும்னு சொல்லி பாடுபடுறாங்க. எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்க, கண்டிப்பாக உதவி செய்ய கடமைப்பட்டிருக்காங்க. v. o.c. துறைமுக தீயணைப்பு வீரர்களுடன் ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்து அதை எல்லாமே அகற்ற பணியில் ஈடுபட்டாச்சு. மாமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்களை பாராட்டு தெரிவிச்சிட்டாங்க. கேப்டன் கிங்ஸ்டன் அவர்களும் இன்னைக்கு வந்து வழிநடத்திட்டு செல்கிறாங்க. அவங்கள எல்லாருமே நம்ம வாழ்த்துவோங்க. மக்கள் பணி தொடருங்க.